வணக்கம். thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு நடக்கும், அதில் ஏதாவது நன்மைகள் உண்டா, பிரச்சனைகள் இருக்கா, இதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கணும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. இது உங்களுக்கு ஒரு பலன், நல்ல ஒரு பலம் மட்டுமில்லை, நல்ல ஒரு அனுகூலம். இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்ல, கையில் பணம் மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானங்கள் இருக்குது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு பணம் ரொட்டேஷன், மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏதோ ஒரு விதத்தில் முயற்சி ஏதோ விதத்தில் நமக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் நமக்கு நன்மையாக இருக்குமா, லாபமாக இருக்குமா, மகிழ்ச்சியாக இருக்குமா, சந்தோஷமாக இருக்குமான்னா பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதத்தில் எல்லா விதமான உறவுகளாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது ஏதாவது உறவுகள் பிரிஞ்சிருந்தால் கூட மறுபடியும் அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, thulam ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் கையாள்வதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் நன்மை. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை, ப்ராஜெக்டை நீங்கள் இந்த மாதம் பண்ணுங்கள். காலங்கள் நேரங்கள் அறிஞ்சு செய்யும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதே சமயத்தில் இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. தள்ளி போடுறது அவ்வளோ தூரத்துக்கு நல்லதில்லை. எப்பயுமே சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. ஏன்னா உங்களுடைய 3ஆம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறாரு, குருவும் பார்க்கறதுனால சரியான தூக்கம் இல்லாத காலங்கள், சரியான அலைச்சல்கள் அதிகமாக இருப்பதற்கான காலகட்டங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், அன்வான்ட் திங்கிங் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். அதனால் இதிலேருந்து நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக வெளியே வர்றதுக்கு மைண்டை ரிலாக்ஸாக வச்சுங்க. ஏன்னா 3ஆம் இடம் நம்முடைய சோல், ஆன்மா, எண்ணம், சிந்தனை. ஸோ இதெல்லாமே ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்க்குறோம். ஸோ வேலையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, நல்ல ஜாப் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் வேலையை பற்றிய ஃபியரிங் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேலை இருக்குமா போயிருமாங்கிற மாதிரியான சூழலை பார்ப்போமா, வேலையை விட்டுருமாங்கிற எண்ணங்கள். இது நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கேன், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன், எனக்கு வந்து பெர்மனெண்ட் ஜாப்னா ஃபீல் பண்ணாதீங்க. ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கிறவங்க எனக்கு நல்ல ஒரு நல்ல சேலரியில் இருக்கேன், நல்ல ஒரு ஹைக்கில் இருக்கேங்கிறவன்னு நினச்சி இது பண்ணாதீங்க. கிரகங்கள் அதாவது வேலையை அந்தந்த காலகட்டங்களை நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும் லைஃப்பில். ஸோ ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் நமக்கு சுமாரான பலன்களை இந்த காலகட்டங்களை செய்து, அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக உங்களுடைய கரியரில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். பெருசாக ப்ரமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, எதையுமே பெருசாக எதிர்பார்க்காதீங்க. வேலை இருக்கா இதை மட்டும் இந்த மாதம் பாருங்கள். ஏன்னா வேலையில் உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இந்த மாதம் இல்லை. சரி, கூட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களாக நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. எதிர்பாராத விதமாக வேலையில் ஒரு லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் கவனமாகவும் இருங்க. இந்த மாதம் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலும் இல்லையே கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்தை எப்பயுமே சனி பகவான் இனி வருங்காலங்களில் பார்ப்பார், 12ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்படி இருந்தாலே ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்குறது, அதன் கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறது, இப்படியான ஒரு காலகட்டங்கள் நமக்கு வருங்காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் கடன் வாங்கினீங்கனாலே 8ஆம் இடம் 12ஆம் இடம் தொடர்பு கொள்றதுனால பெரிய லெவலில் நம்ம வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள், கடன் குறையிற மாதிரி ஒரு தோற்றம், கடன் குறையாத சூழ்நிலைகள், இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இல்லை கடனே இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் வைஸில் ப்ராப்ளம், உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறது, ஏதாவது கிரானிக்காக தீர்க்க முடியாத நோய் இருந்தாலும் அதனுடைய தன்மை கூடும். அதற்காக நிறைய மெடிசன் சாப்பிட்றதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. எப்பயுமே ஒன்றை ஞாபகத்தில் வச்சுங்க, ஒன்றை கொடுக்கக்கூடிய கிரகம் இன்னொன்னே நமக்கு எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கும். இதுதான் ஜாதகம். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய செவ்வாய் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு வர்றார். யாரெல்லாம் 2-3 பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க, 2-3 யூனிட் வச்சுருக்கீங்க அல்லது எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பீங்க, பார்ட்னரும் லாபத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்குது.
யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. குறிப்பாக ஹையர் ஸ்டடிக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் நீங்கள் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். யாரெல்லாம் அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களுடைய தொடர்பு உங்களுக்கு லைஃப்பில் கிடைக்கும். ஆல்ரெடி இருக்காங்கன்னா அவர்களால் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுக்கு அக்கா அண்ணே இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத நீண்ட தூரம், முதலே நான் சொன்னேன், நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், பயணங்கள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வரல, வீசா வரலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் யாரெல்லாம் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் ஷேர்ஸில் லாபம், இன்னொரு பக்கம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஏன்னா நம் கண்முடைய பணம் பொருள் லாக்காகிற மாதிரியான சூழ்நிலைகள், பெரும்பாலும் விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வேண்டாம். நீங்கள் ரேஸ்லையாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இன்ட்ரா ட்ரேடிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. அது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதத்தில் என்ன, உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு. ராகு அப்படின்னாலே நான் பொதுவாகவே கேம்பிளிங்குன்னு அர்த்தம். நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்பெக்குலேஷன் எல்லாமே கேம்பிளிங் தான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த ராகு 5லிருந்து உங்களுடைய 9ஆம் இடத்தோட தொடர்பு கொள்வது நம் கண் முன்னாடியே பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, நல்ல லாபம் இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு மகசூல் அல்லது லாபம் உங்களுக்கு உண்டு. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதத்தில் பரவாயில்லை. நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு சுமார், பட் பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும், நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் உங்களுக்கு இருக்கும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் பாலிடிக்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்குது அந்த வழிபாடு கூட்டுங்க. குறிப்பாக அம்பாளுடைய வழிபாடை கூட்டுங்க. மகாலட்சுமியை தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையை காளியை தரிசனம் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் நன்கு அமைய பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. பைரவரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.